அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு பிறகு கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது நூற்றி இருபது வருடத்திற்கு பிறகு நிகழக்கூடிய இந்த அதிரடி மாற்றம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையும் தென்பட்டாலும் கூட சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது ஒரு கலவையான நிலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தொழில், வியாபாரம், வேலை தொடர்பான பணியிடங்களில் சூழலை உணர்ந்து செயல்பட பாருங்க. வணிக வர்க்கத்தினருக்கு நிதி இழப்பு ஏற்பட வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி போதை வஸ்து, சோம்பல் போன்ற கெட்ட பழக்க வழக்கங்களை தவிர்ப்பது அவசியம். உங்களின் முக்கிய வேலைகள், குடும்ப பொறுப்புகள் தொடர்பாக தாமதமும் அதனால கவலையும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எந்த வேலை செய்வதாக இருந்தாலும் அல்லது முடிவை எடுக்கிறதுலையும் கூடுதல் கவனமாக எடுக்க பாருங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக திட்டமிடுறது, முதலீடு செய்யக்கூடிய விஷயத்துல குழப்பமான சூழல் உருவாகத்தான் செய்யும். முதலீடு சார்ந்த விஷயங்கள்ல நிபுணர்களினுடைய ஆலோசனை பெற்ற பின்னர் செயல்படுங்க. நலம் விரும்பிகளினுடைய ஆலோசனைகளை எக்காரணத்தை கொண்டும் புறக்கணிக்க வேண்டாம். இந்த காலம் யாரையும் கேலி கிண்டல் செய்ய வேண்டாம். உங்களுடைய பேச்சில் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. மூதாதைய சொத்து தொடர்பான சில தடைகளும் உருவாகலாம். காதல் உறவுல கவனமாக இருங்க. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் இருக்கப்பெறும். அதே மாதிரி இந்த காலம் ஓரளவுக்கு அதிர்ஷ்டமானதாகவும் மங்களகரமானதாகவும் அமைய பெற்றாலும் அசுப கிரகங்களினுடைய தாக்கம் சிக்கல்களையும் போராட்டங்களையும் மற்றொரு புறம் ஏற்படுத்த செய்யும். அப்படிங்கிறதுனால உஷாராக இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியதும் அவசியம். அதற்கு ஏற்றவாறு தங்களை தாங்கள் தயார்படுத்தி கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று. மற்றொரு புறம் உங்களினுடைய திட்டமிட்ட வேலைகள் அனைத்தும் சரியான நேரத்தில் முடிக்க நீங்க சிரமப்பட வேண்டியதாகவும் இருந்தாலும் இறுதியில சரியான விகிதத்துல முடித்து விடுவீங்க. அதே மாதிரி தொழில் மற்றும் வணிகம் தொடர்பான பயணங்கள் செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த பயணங்கள் மூல மூலமாக அனுகூலங்கள் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நண்பர்கள் மற்றும் நலம் விரும்பிகள் உடைய உதவிகள் வந்து வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை தருங்க. வேலையை மாற்ற நினைப்பவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய உடல் நலம் மற்றும் உணவு விஷயத்துல சிறப்பு கவனத்தை செலுத்துங்க. சிலருக்கு உடல் மற்றும் மன அழுத்தம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. காதல் விஷயத்துல சாதகமான சூழல் நிலவும். திருமண வாழ்க்கையில உறவு வலுப்படவும் ஆரம்பிக்கும். அதே போல நற்பலன்கள் கிடைக்க கூடுதலாக நீங்க உழைக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். எல்லா விஷயத்திலையுமே அதீத எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம். எதிரிகளை எளிதாக கையாள முற்படுவீங்க. நீதிமன்ற வழக்குகள் தங்களுக்கு சாதகமானதாக அமையவும் வாய்ப்புகள் இருக்கு. வேலை செய்பவர்களுக்கு சாதகமான சூழல் உருவாக நீங்க கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியமான ஒன்று. அதே மாதிரி அவ்வப்போது குடும்பம் தொடர்பான பிரச்சனைகள் எழவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து செல்ல வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலத்துல அதிர்ஷ்டம் கிடைத்தாலும் அதிர்ஷ்டத்தினுடைய ஆதரவு சற்று குறைவாகவே இருக்குங்க. இந்த காலத்துல வீடு மற்றும் குடும்பம் தொடர்பாக சில பிரச்சனைகள் மனக்கவலையை ஏற்படுத்தலாம். பணிச்சுமை தங்களுக்கு அதிகரிக்கவும் செய்யும். அதனால குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிட வாய்ப்பு கிடைக்காத சூழலும் உருவாகலாம். உங்களுடைய வேலைகளை முடிக்கிறதுல சரியான திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல பிள்ளைகளின் விஷயங்கள்ல சில கருத்து வேறுபாடுகளும் உருவாகலாம். வாழ்க்கை துணையின் உடல் நலம் கவலை தருவதாகவே இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் சில சிரமங்களையும் சந்திக்கவும் நேரிடலாம். காதல் உறவுல எச்சரிக்கையாகவே செயல்படுங்க. தேவையற்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. புதிய முயற்சிகளை எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இக்காலம் இருந்தாலும் தகுந்த ஆலோசகர்களுடைய ஆலோசனைகளை பெற்று எடுக்க பாருங்க. அதே மாதிரி நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. திட்டமிட்ட காரியங்களில் பின்னடைவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால சாதுரியமான முயற்சி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத விவகாரங்களில் சிக்கல்கள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. தேவையற்ற பயணங்களை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு இடையில அனுசரித்து செல்வது ரொம்பவும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி குழந்தைகள் மூலமாக ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கலாம். தங்களுடைய விஷயங்களில் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது தனிப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் நீங்கள் வந்து கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. ஏன்னா இந்த நேரத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகளில் கொஞ்சம் வந்து நீங்கள் உஷாராக இருக்கணும். நன்கா நன்றாக யோசித்து ஒரு முடிவை எடுப்பது அப்படிங்கிறது வந்து சால சிறந்தது அப்படின்னும் சொல்லலாம். ஏன்னா எடுக்கக்கூடிய விஷயங்கள் முடிவுகள் அப்படிங்கிறது வந்து நீங்கள் தவறக்கூடிய பட்சத்தில் அது மிகப்பெரிய விளைவுகளை தங்களுக்கு ஏற்படுத்தவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு இந்த கால இறுதியில் கிடைக்கப்பெறலாம். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் தங்களுக்கு சாதகமாக முடியறதுல கால தாமதமாகுங்க. அதே மாதிரி கைக்கு வரக்கூடிய பணத்தில் தங்களுக்கு தேவையான சொத்து சுகம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. வாழ்க்கை துணைக்கு தேவையான ஆடை ஆபரண பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. அதே சமயம் இந்த நேரத்தில் வந்து உங்களுடைய கடின உழைப்பின் காரணமாக லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஆனாலும் வருமானத்திற்கு ஏற்ற செலவுகள் வரிசை கட்டி நிற்கும். செலவுகளை சமாளிக்க வருமானத்தை கொடுத்த கடவுளுக்கு நன்றி சொல்லிடுங்க. அதே மாதிரி வேலையில கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தேவையற்ற நண்பர்கள் சகவாசம் தானாகவே விலகிடும். நல்லது நடக்க பலருக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டாங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களாக செய்ய முடியாத நல்ல வேலைகளை இந்த காலகட்டத்தில் செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வீட்டில் இருந்து வந்த சுபகாரிய தடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகுங்க. அதே மாதிரி வராது அப்படின்னு நினைச்ச கடன் கூட தங்களுக்கு வந்து வசூலாகிடும். ஓரளவுக்கு சொந்த பந்தங்களோடு இருந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளிவந்துடுவீங்க. வேலையிலையும் சரி வியாபாரத்திலையும் சரிங்க கொஞ்சம் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது எதிர்பார்க்காத பல விஷயங்கள் தங்களுக்கு எதிர்மறையாகவும் நடக்கலாம். அதாவது நீங்க எதிர்பார்த்த ஒன்று நடப்பது ஒன்றாகவே இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். எ- எதிர்பாராத ஒன்று இல்லை நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மாறாக ஒன்று நடக்குது அப்படின்னா அதுவும் தங்களுக்கு சாதகமாக நடப்பதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. அப்படிங்கிறதுனால நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கலை அப்படின்னு நீங்கள் கவலை கொள்ளவும் தேவையில்லை. அது எந்த விஷயமாகவும் இருந்தாலும் சரி, உங்களுடைய தனிப்பட்ட விஷயம், வியாபாரம், தொழில், இல்லை குடும்பம் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, அரசு தொடர்பாக எந்த மாதிரியான விஷயமாக இருந்தாலும் எதிர்மறையாக நடக்குது அப்படின்னா நீங்கள் கவலை கொள்ள தேவை கிடையாதுங்க. அது உங்களுக்கு ரெட்டிப்பு நன்மையோடு நடக்கும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொள்ளுங்க. அதே மாதிரி பண கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு டென்ஷன் ஓரளவுக்கு இந்த காலகட்டத்தில் குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேவைக்கு ஏற்ப பணம் தங்களுடைய கைக்கு வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்குங்க.
நீண்ட நாள் கடன் தொல்லையில இருந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் விடுபடுவீங்க. மன நிம்மதி அடைவீங்க. அதே மாதிரி நிம்மதியான தூக்கத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. இருந்தாலும் வேலையிலையும் வியாபாரத்திலையும் தொழிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாங்க. இந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஊரோடு ஒத்து வாழ வேண்டியது அவசியம். நாலு பேர் எப்படி இருக்காங்களோ நீங்களும் அப்படி இருந்து கொண்டு செல்ல பாருங்க. என் வழி தனி வழி அப்படின்னு இருக்கலாம். நான் இதை தான் செய்வேன் அப்படின்னு அடம்பிடித்து எந்த விஷயத்திற்கும் ஒற்றை காலில் வந்து நீங்கள் நிற்காதீங்க. அனுசரணையாக நடந்தால் இந்த காலகட்டத்தில் எந்தவித பிரச்சனைகளும் கிடையாது. அதே மாதிரி முன்கோபம் அப்படிங்கிறது படவே கூடாதுங்க. யாரையும் நம்பி யாரிடமும் சவாலும் விட்டுறாதீங்க. வாக்கு கொடுத்து மாட்டிக்கொள்ளாதீங்க. ரொம்ப ரொம்ப அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி நல்ல நல்ல அனுபவங்களை கொடுக்க போகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நடக்கவே நடக்காது அப்படின்னு தலையில எழுதி வைத்த நல்ல விஷயங்கள் கூட இந்த காலகட்டத்தில் நடந்துடுங்க. இந்த காலத்தில் சொத்து இனிமேல் விற்காது அப்படின்னு பத்திரத்தை தூக்கி கிடப்பில் போட்டிருப்பீங்க. ஆனால் அந்த சொத்து நல்ல விலைக்கு போக வாய்ப்புகள் இருக்குது. அரசாங்கம் தங்களுக்கு சாதகமாக நிறைய நல்ல வேலைகளை செய்து கொடுக்கும். பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. வீட்டிற்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டு. சுபகாரியங்கள் நடக்கவும் துவங்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க.